ஓம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. ஓம் நமச்சிவாய. Worldkovil.com என்கின்ற இந்த உலக கோயில் ஆன்மீக தொலைக்காட்சி கடந்த பல ஆண்டுகளாக இந்த ஆன்மீக பணிகளை பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலும் தொடர்ந்து நடத்தி வருகின்ற திருவாளர் ராஜகருணா, அதனுடைய ஸ்தாபகர் ராஜகருணா அவர்களுக்கும், ராஜகருணாவுடைய புதல்வன் இலக்கியன் அவர்களும் இந்த பணியிலே ஆர்வம் கொண்டு உலகளாவிய ரீதியிலே நடைபெறுகின்ற ஆலய உற்சவங்களை எல்லாம் எந்தவிதமான பிரதிபலன் எதிர்பாராமல் இந்த ஆன்மீக பணியை தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள். கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு ஆலயங்களுடைய இந்த தொகுப்புகள், அவ்வப்போது நடைபெறும் நிகழ்வுகள், கும்பாபிஷேகங்கள், சங்காபிஷேகங்கள், ஐயப்பன் பூஜை வழிபாடுகள், உற்சவங்கள், இவ்வாறு இந்த ஆன்மீக நிகழ்வுகளை எல்லாம் நாலாயிரத்துக்கு மேற்பட்ட வீடியோக்களை, அந்த ஒளிப்பதிவுகளை எல்லாம் ஒளிபரப்பி தொடர்ந்தும் அவர்களுடைய பணி சிறக்க வேண்டும். இவ்வாறு புலம்பெயர்ந்த நாட்டிலே இருக்கின்ற பொழுதிலும் இந்த இறை பணியை தொடர்ந்து விடாமல் செய்கின்ற அந்த சிறப்பு ராஜகருணா அவர்களிடத்திலும் அவருடைய புதல்வன் இலக்கியனையும் அந்த வழிக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அவ்வாறு சிறப்பான முறையிலே இந்த Worldkovil.com என்கின்றதாகிய உலகக் கோவில் ஆன்மீக தொலைக்காட்சி மூலமாக இலங்கையில் உள்ள பல ஆலய நிகழ்வுகள் கூட அதிலே ஒளிபரப்பப்படுவது மகிழ்ச்சியை தருவது. அந்த வகையிலே அவர்களுடைய ஆன்மீக பணி மென்மேலும் சிறக்கவும் தொடர்ந்தும் இது போன்ற பல்வேறு ஆலயங்களுடைய நிகழ்வுகளையெல்லாம் அந்த உலக கோவில் ஆன்மீக தொலைக்காட்சியிலே அனைவரும் பார்க்க வேண்டும். நடைபெறுகின்ற உற்சவங்களை, கும்பாபிஷேகங்களை, ஐயப்பன் பூஜை வழிபாடுகளை, இது போன்ற ஏனைய நிகழ்வுகளை எல்லாம் கண்டு அனைவரும் இவ்வாறு அவரவர் வீட்டிலே இருக்கின்ற பொழுதே உலகளாவியிலே நடைபெறுகின்ற ஆலய உற்சவங்களை எல்லாம் நம் இல்லத்துக்கு கொண்டு வருகின்ற Worldkovil.com என்கின்ற இந்த உலக கோவில் ஆன்மீக தொலைக்காட்சியினுடைய ஸ்தாபகர் ராஜகருணா அவர்களுக்கும் அவருடைய புதல்வன் இலக்கியன் அவர்களுக்கும் எல்லாம் வல்ல சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய பரிபூர்ணமான திருவருளும் உலகெங்கும் வாழுகின்ற அனைத்து மக்களுடைய ஆதரவும் அன்பும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். சர்வே ஜனாக சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து. சுபம்.